வணக்கம். திருச்சியில் Vijay தங்குவதற்கு ஹோட்டல் தராத உரிமையாளர்கள் உடனடியாக தவெக தலைவர் நடிகர் Vijay அவர்கள் செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம். அப்படி Vijay அவர்கள் திருச்சியில் தங்குவதற்கு என்ன ஏற்பாடு செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் தனது tamilaga vetri kazhagam கட்சி மூலம் அரசியலில் நுழைந்ததிலிருந்து அவர் ஒரு தனி மனிதனாக தமிழகம் மற்றும் இந்திய அரசியலில் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளார். அரசியல் விமர்சகர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் விமர்சனங்களுக்கு மத்தியில் Vijay இன் அரசியல் பயணம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வரும் சனிக்கிழமை திருச்சியிலிருந்து Vijay அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறார். இது பெரிய அளவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் Vijay இன் திருச்சி அரசியல் சுற்றுப்பயணத்தின் போது அங்குள்ள ஹோட்டல்கள் அவருக்கு விடுதி தர மறுப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு அரசியல் அழுத்தம் காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு பதிலடியாக தொண்டர்கள் அண்ணா எங்கள் வீட்டில் தங்குங்கள் என்று அழைப்பு விடுத்து வருகின்றனர். அந்த வகையில் Vijay அவர்கள் தற்போது தொண்டர் ஒருவர் வீட்டில் தங்க முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இது அரசியல் வட்டாரத்தில் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஒருவேளை Vijay தொண்டர் ஒருவர் வீட்டில் தங்கினால் அது அரசியல் களத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக ஆளும் கட்சி மீது மக்களுக்கு மேலும் அதிருப்தி உண்டாகும். இது Vijay க்கு பாசிட்டிவாக அமையும். அது மட்டுமல்லாது கேரவன் அரசியல்வாதி என்று Vijay யை விமர்சிப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த பதிலடியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சியில் நடிகர் Vijay அவர்கள் தனது அரசியல் சுற்றுப்பயணத்தையும் மக்கள் சந்திப்பையும் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் ஆளும் திமுக தரப்பிலிருந்து கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் திருச்சியில் Vijay அவர்கள் தங்குவதற்கு ஹோட்டல் கிடைக்காத பட்சத்தில் தொண்டர் ஒருவர் வீட்டில் தங்க Vijay அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதற்கு